இப்போ நானே சொல்லுவேன், ஒரு வடகிழக்கு பாதிச்சிருந்ததுன்னா நீங்கள் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்படி போகும்போது ஏன்னா அந்த vastu பா vastu வந்து வடகிழக்கு பாதிப்பு இருக்குது, வடகிழக்கு கட் பண்ணி ஃபார் போர்ட்டிகோ போட்டிருக்காங்க, அதில் எப்போவுமே ஒரு ரெண்டு டன் எடையுள்ள ஒரு கார் நிற்குதுன்னா அங்கே தலை மேலே ஒரு நீங்கள் ஒரு வெயிட்டை வச்சுருக்க மாதிரி அங்கே எல்லா பிரச்சனைகளுமே இருக்கும். அது போலவே படி இருந்தாலும் சில இடங்களில் கிச்சனெல்லாம் வச்சுருப்பாங்க வடகிழக்கில். இன்னும் மக்கள் தவறு பண்ணிட்டு தான் இருக்காங்க. புதியதாக கட்டப்பட்ட ஒரு வீட்டை போன வாரம் பார்த்தாங்கன்னா வந்து வடகிழக்கில் வச்சுருக்காங்க கிச்சன். அதுக்கு வந்து அவர் ஆர்கியூ வேறு எங்கிட்ட பண்ணுறாங்க, ஏன் கேரளாவில் வடகிழக்கில் கிச்சன் வைக்கலையா அப்படின்னு சொல்லி. கேரளாவில் எத்தனை பேர் ஆண்கள் வந்து கேரளாவில் இருக்காங்க? எல்லாருமே வெளிநாட்டில் தான் இருப்பாங்க, பெண்கள் தான் அங்கே அதிகமாக இருப்பாங்க. அப்படி வாழக்கூடிய அமைப்பு தேவையே இல்லைங்களே. எப்போதுமே ஒரு குடும்பம் அப்படின்னா கணவன் மனைவி குழந்தைகளோட மகிழ்ச்சியாக இருக்கிறத வச்சு நிறைவாக வாழக்கூடிய வாழ்க்கை. அந்த சம்பிரதாயத்தில் சமுதாயத்தில் வந்தவங்க நம்ம. நம்ம ஏன் கேரளாவை எடுத்துக்கணும்? கேரளாவில் வந்து வடகிழக்கில் கிச்சன் வச்சுருப்பாங்க, வீட்டை சுற்றி தவறான இடங்கள்ல நிறைய மரங்களை வச்சுருப்பாங்க. அதுக்குண்டான பாதிப்புகளை நிச்சயமாக அது கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் யூனிவர்சல் ரூல் ஒன்று தான். அங்கே அந்த vastu அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி வேலை பார்க்கும். ஒருத்தருக்கு உயிரிழப்பை கொடுத்துருது, ஒருத்தருக்கு பொருளாதாரத்தை தடை பண்ணுது, ஒருத்தருக்கு வாழ்வியலே கட் பண்ணுது. அப்போ இது எல்லாவற்றுக்கும் எல்லாவற்றுக்கும் காரணமான இந்த vastu அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. ஆனால் vastu நிபுணர் உண்மையா? vastu நிபுணர் என்ன கண்ணோட்டத்துக்குள்ளே இந்த வீட்டுக்குள்ளே vastu பார்க்க வராரு அப்படிங்கிற புரிதல் கொண்டு வரணும். ஒரு vastu நிபுணர் சொந்த வீட்டில் இருக்காரா? vastu நிபுணர் திருமணம் ஆனவரா? வா ஒரு vastu நிபுணரோட பேக்ரவுண்ட் என்ன? இதெல்லாம் ஆய்வு பண்ணி ஒரு கன்சல்டண்ட்டை வந்து நம்ம தேர்வு பண்ணி நம்ம வந்து அதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டு நம்மளோட வீட்டை vastu பார்த்து சரி பண்ணும்பொழுது எக்ஸலண்ட் ரிசல்ட்.